தீவிரவாதிகள் தாக்குதல் எதிரொலி. அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் amithsha அனுப்பிய அவசர மெசேஜ். 24 மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வணக்கம் நண்பர்களே. அண்டை நாடான pakishtan தீவிரவாதிகளின் புகலிடமாக விளங்கி வருகிறது. அதன் காரணமாகவே அங்குள்ள தீவிரவாதிகள் அடிக்கடி இந்தியாவுக்குள் நுழைந்து தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது நீண்ட காலமாக நடந்து வந்த போதும் இந்தியாவும் அவ்வப்போது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு நிரந்தர முடிவை எடுத்ததில்லை. ஆனால் தற்போது பஹல்காமில் 26 அப்பாவி மக்களை pakishtan தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதால் ஒட்டுமொத்த இந்தியாவும் கொந்தளிப்பில் இருக்கிறது. பிரதமர் modi, amithsha பாகிஸ்தானுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே முப்படைகளும் களத்தில் இறங்கி இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட 4 தீவிரவாதிகளையும் பிடிக்க தீவிரமடைந்திருக்கிறார்கள். நேற்று கூட இந்த 4 தீவிரவாதிகளில் ஒரு தீவிரவாதி வீடு காஷ்மீரில் இருப்பதாக அறிந்து அந்த வீட்டை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை வளர்த்து வரும் பாகிஸ்தானுக்கு ஒரு நிரந்தர முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக 1960இல் போடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்திருக்கிறது. குறிப்பாக pakishtan தீவிரவாதத்தை தடுக்கும் வரை இந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படும் என்று பிரதமர் modi அறிவித்திருக்கிறார். பாகிஸ்தானில் விவசாயம், குடிநீருக்கு இந்த சிந்து நதி நிறைய நம்பி இருப்பதால் அது அவர்களுக்கு இந்தியா வைத்த மிகப்பெரிய செக்காக கருதப்படுகிறது. அதையடுத்து pakishtan நாட்டவர் இந்தியா வருவதற்கும் இந்தியாவினர் pakishtan செல்வதற்கும் விசா சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதோடு 48 மணி நேரத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஆர்டர் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று இந்த விசா சம்பந்தமாக டெல்லியில் உயர்மட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் மத்திய அமைச்சர் amithsha. அப்போது இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை நாடு கடத்த அவசர நடவடிக்கை எடுக்குமாறு முக்கிய அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக கடந்த 27ஆம் தேதி இந்த உத்தரவை பிறப்பித்த நிலையில் 29ஆம் தேதிக்குள் அனைத்து பாகிஸ்தானியர்களும் இந்தியாவை விட்டு வெளியேறியிருக்க வேண்டும் என்று தற்போது உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளியுறவுத்துறை மூலம் அனைத்து இந்திய மாநில அரசுகளுக்கும் ஒரு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் காவல்துறை அதிகாரிகளும் பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து செய்யப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கும் பாகிஸ்தானியர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்களை வெளியேற்ற வேண்டும். யாரையும் இங்கே தங்க விடக்கூடாது. தலைமறைவாக இருந்தால் உடனடியாக கைது செய்து அவர்களை நாடு கடத்த வேண்டும் என்று அறிவித்துள்ள amithsha நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட போலீஸ் எஸ்பிகளுடன் வீடியோ காணொலி மூலம் ஆலோசனை நடத்தியுள்ளார். அதோடு அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் தொடர்பு கொண்டு தங்கள் மாநிலங்களில் பாகிஸ்தானியர்கள் யார் இருந்தால் அடையாளம் கண்டு உடனடியாக அவர்களை நாடு கடத்த வேண்டும். அதை ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும் மத்திய அரசிடம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் amithsha தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் மருத்துவ விசா மூலம் இந்தியா வந்தவர்களுக்கு கூடுதலாக 2 நாட்கள் தரப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று பிரதமர் modi முக்கிய புலனாய்வு படை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியிருப்பவர் காஷ்மீரில் 26 அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த தீவிரவாதிகளை எங்கிருந்தாலும் கண்டறிந்து தூக்கி வர வேண்டும்.
அவர்களை மக்கள் மன்றத்தில் நிறுத்தி மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும். அதுவரைக்கும் நாம் தூங்கவே கூடாது என்று ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறார். இதன் காரணமாக அனைத்து புலனாய்வு படை வீரர்களும் களத்தில் இறங்கி தீவிரவாதிகளை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி இந்தியா அதிரடியாக செயல்பட்டு வருவதால் pakishtan மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்கிற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே எல்லையில் பாகிஸ்தானும் தற்போது ராணுவத்தை குவித்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இப்படி இந்தியா மற்றும் pakishtan படைகள் பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதால் எல்லை பகுதியில் கடும் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, பஹல்காமில் பாதுகாப்பு படையினர் இல்லாதது ஏன்? எதிர்க்கட்சிகளுக்கு மத்திய அரசு கொடுத்த விளக்கம். பஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது அங்கு பாதுகாப்பு படையினர் யாருமே இல்லாதது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து எதிர்க்கட்சிகளும் கேள்வி விடுத்ததை அடுத்து amithshaவும் ராஜ்நாத் சிங்கும் ஒரு விளக்கம் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் அமர்நாத் யாத்திரைக்கு பக்தர்கள் செல்வதற்கு முன்பாக அங்கு பாதுகாப்பு படை குவிக்கப்படும். அப்போதுதான் அந்த பாதையே திறக்கப்படும். அமர்நாத் குகை கோவிலுக்கு பக்தர்கள் செல்லும் போது அங்குள்ள புல்வெளியில் ஓய்வெடுப்பார்கள். அந்த சமயத்தில் அங்கு பாதுகாப்பு படையினர் களத்தில் இருப்பார்கள். இதுதான் வாடிக்கையாக நடந்து வருகிறது. ஆனால் இப்போது பார்த்தால் அமர்நாத் யாத்திரை சீசன் தொடங்குவதற்கு முன்பே அங்குள்ள சுற்றுலா நிறுவனங்கள் சுற்றுலா பயணிகளை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் செல்ல தொடங்கியிருக்கிறார்கள். இந்த தகவலை மத்திய அரசுக்கு தெரிவித்து பாதுகாப்பு வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. அதனால்தான் முன்கூட்டியே அங்கு பாதுகாப்பு படை வீரர்கள் அனுப்பி வைக்கப்படவில்லை. அந்த வகையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கு சுற்றுலா நிறுவனங்களே முக்கிய காரணம் என்று கூறியுள்ள மத்திய அரசிடத்தில், சிந்து நதி நீரை இப்போது நிறுத்தி வைத்தால் அந்த நீரை இந்தியாவில் சேமிப்பதற்கு என்ன வழிமுறை உள்ளது என்று எதிர்க்கட்சிகள் கேட்டதற்கு, இப்போது வெளியாகி இருக்கும் இந்த அறிக்கையானது பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை மணிதான். இந்த சிந்து நதி நீரை இந்தியாவுக்கு எப்படி திருப்புவது, இந்திய மக்களுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்த திட்டங்கள் அடுத்தடுத்து உருவாக்கப்பட உள்ளன. குறிப்பாக இந்தியாவில் பல மாநிலங்களில் தண்ணீர் பஞ்சத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதனால் இந்த நதி நீரை இந்திய விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு புதிய திட்டங்கள் தீட்டப்பட உள்ளன. அதற்கு இன்னும் கால அவகாசம் உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருப்பதை pakishtan விமர்சனம் செய்து வருகிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவின் இந்த நடவடிக்கையானது சட்டவிரோதமானது. இதை நாங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம். உலக வங்கி போன்ற சர்வதேச அமைப்புகளில் உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா ஒருதலை பட்சமாக வெளியேற முடியாது. அதோடு சிந்து நதிநீரின் ஒவ்வொரு சொட்டும் பாகிஸ்தானுக்கு சொந்தமானது. அதனால் இந்தியாவின் இந்த முடிவை நாங்கள் முழு பலத்துடன் சட்ட ரீதியாக எதிர்ப்போம் என்று அறிவித்துள்ளார்கள். இதற்கு இந்தியா சார்பில் பாகிஸ்தானுக்கு அடுத்து எத்தகைய பதிலடி கொடுக்கப் போகிறார்கள் என்பது விரைவில் தெரியும்.
அடுத்த செய்தி. pakishtan மீது போர் தொடுத்தால் எத்தனை நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்பார்கள்? பரபரப்பு தகவல் வெளியானது. pakishtan மீது இந்தியா போர் தொடுத்தால் அந்த நாடு 10 நாள் கூட தாங்காது என்று அமெரிக்கா ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. என்றாலும் தற்போது இந்தியா போர் தொடுக்க தயாராகி வருவதால் தாங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக pakishtan படைகளும் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த அளவுக்கு எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்தியா தங்களை தாக்கலாம் என்கிற அச்சத்தில் அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் pakishtan மீது இந்தியா போர் தொடுத்தால் இந்தியாவுக்கு ஆதரவாக America, Russia, France, Israel, Australia, Japan, Saudi Arabia என பல நாடுகள் ஆதரவாக நிற்பார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு பாகிஸ்தானுக்கு சீனா, துருக்கி, ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகள் ஆதரவு அளிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதோடு போர் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு முதல் நாடாக அமெரிக்காவே ஆயுதங்களை அனுப்புவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் இந்தியா பல ஒப்பந்தங்கள் போட்டுள்ளது. அதனால் பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவு குரல் கொடுத்தால் இந்தியாவுக்கு பல நாடுகள் குரல் கொடுப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு தற்போது இஸ்ரேலும் பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் நாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் இந்தியாவின் நம்பிக்கைக்குரிய ஒரு நாடு என்றால் அது ரஷ்யா தான். அவர்களும் இராணுவ ரீதியில் இந்தியாவுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். அதேபோல் இந்தியாவுக்கு ரபேல் போர் விமானங்களை வழங்கிய பிரான்ஸ் நாடும் ஆதரவாக களமிறங்கும். இதற்கெல்லாம் மேலாக பாகிஸ்தானை விட இந்தியா பன்மடங்கு இராணுவ பலம் கொண்ட நாடாகும். அதேபோல் ஏராளமான ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்துள்ளார்கள். இந்த வகையில் கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை என முப்படைகளிலும் இந்தியா பாகிஸ்தானை விட பலம் வாய்ந்ததாக இருப்பதால் ஒருவேளை போர் வெடித்தால் இதுவரை சந்திக்காத பேரழிவை pakishtan சந்திக்கும் என்பதே உலக நாட்டு தலைவர்கள் பலரும் சொல்லும் கருத்தாக உள்ளது.
அமைச்சர் பதவியா ஜாமீன் ரத்தா? senthilbalaji எடுத்த திடீர் முடிவு. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் செய்த ஊழல் காரணமாக senthilbalaji மீது வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் சிறையில் இருந்த அவர் ஜாமீனில் வந்த நிலையில் உடனடியாக அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டதால் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் அமைச்சர் பதவி வேண்டுமா இல்லை ஜாமீன் வேண்டுமா 4 நாட்களுக்குள் முடிவெடுக்குமாறு கெடு விதித்தார்கள். அடுத்து இந்த வழக்கு விசாரணை நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் senthilbalaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வாரா மாட்டாரா என்ற கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் இன்று சட்டசபையில் அவர் தாக்கல் செய்ய வேண்டிய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற மசோதாவை இன்னொரு அமைச்சரான ரகுபதி தாக்கல் செய்திருக்கிறார். இதன் மூலம் senthilbalaji தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்போவது உறுதியாகியிருக்கிறது. ஜாமீன் ரத்தானால் மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதனால் அதிலிருந்து தப்பிக்க உசார் நடவடிக்கையாக அமைச்சர் பதவியை senthilbalaji ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பது தெரிய வந்திருக்கிறது.